என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் இனி அனைத்தும் வசந்த காலமே. வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று உன் வாய்த்தான் சொல்கின்றது தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கின்றது. சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுவே பெருங்காரணம். உன் வாழ்வில் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். நிகழும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு குழந்தையே. அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே என்று நினை. இக்கட்டான சூழ்நிலை எதுவாயினும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும். ஒரு முறைக்கு பல முறை ஒரு செயலை செய்வதற்கு முன் யோசித்து செயல்படு. அதே சமயம் செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுகள் தவறானால் வருந்தாதே. அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையுடன் மீண்டும் செயல்படு. கவலை கொள்ளாதே. என் நிலை கூடிய விரைவில் மாறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும் குழந்தையே. நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ ஆன்மா. உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன் தங்கமே. அதிகம் குழம்பாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் அந்த நிமிடம் நம்மீது விழும் மழையை நிறுத்த முடியும். அதுபோல்தான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது. ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க செய்யும். புரிதல் இல்லாத போது வீண் வாதம் எதற்கு? புரியவில்லை என்பதை உணர்ந்து விட்டால் விலகி இருக்க பழகிக்கொள். புரிதலற்ற உறவில் எந்த பயனும் இல்லை குழந்தையே. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் காணாதே. எல்லாம் என்னுடையது என்ற வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவுமே நம்முடையது இல்லை என்பதே நிதர்சனம் குழந்தையே.
கடவுளைத் தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். உன் பிறப்பிற்கான அர்த்தத்தை நீ உணரும் தருணம் இது. தயங்காதே. உனக்கான நல்வழியை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். எந்த தயக்கமும் இன்றி தொடங்கு. நான் உனக்குள்ளே உள்ளிருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கின்றது என்று. உன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் சேர்ப்பேன் தங்கமே. கலங்காதே. எல்லாம் முடிந்துவிட்டது என சில நிகழ்வுகளுக்காக வருந்தாதே. மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் காலத்தின் கைகளில் மட்டுமே உள்ளது. வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை உன்னிடம் உள்ளது என்று நம்பு. ஏனென்றால் உன்னைப்போல் வேறொரு நகல் இந்த உலகில் கிடையாது குழந்தையே. உன்னைப்போல் நீ மட்டுமே. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்வதே சிறப்பு. பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதும் தான். ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அனுபவமாய் எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கும். உனக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும் குழந்தையே. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். அதுபோல்தான் சில மனிதர்களும். அமைதி ஒன்றே ஆயிரம் வழிகளை உருவாக்கும். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. எந்த நேரத்திலும் சாகி சாகி என்று என்னை அழை. துயரங்களை துடைத்தெறிய உன் அருகிலேயே இருந்து நான் காப்பாற்றுவேன். கலங்காதே, நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு. கண்கண்ட தெய்வம் பெற்றோர். செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்று முழுமையாய் பிரகாசிக்க. அது நிலவை போன்றது. அதில் வளர்ப்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் மறைந்தும் போகும்.
என்னை வேண்டும் உன்னை எவரிடமும் மன்றாட விடமாட்டேன் குழந்தையே. காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மன நிறைவான நாளாகவும் உற்சாகமான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் அமைய இருக்கின்றது என்று கூறி பிரபஞ்சத்திற்கு நன்றியும் கூறி அன்றைய நாளை துவங்கினார். மேற்கூறிய அனைத்தும் சாத்தியமே. பிரபஞ்ச பேராற்றல் அப்படிப்பட்டது குழந்தையே. நீ எந்த கடவுளை எத்தனை தடவை கூப்பிட்டாலும் சரி, நீ செய்த நல்ல காரியங்கள், உன் முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்கள், இவைகளை பொறுத்தே உனக்கு நல்லது நடக்கும் என்பது உண்மை. அதனால் பாவங்கள் செய்யாமல் அடுத்த உயிர்களை துன்புறுத்தாமல் அமைதியாக வாழ பழகுங்கள். என் தங்கமே, நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயத்தை பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை உன் இதயம் துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை கடவுள் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ வாழ்வில் உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறப் போகின்றது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும். பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏனெனில் இது கலிக்காலம் குழந்தையே. பிறருக்கு உதவி செய். அவர்களால் உனக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது என்று தெரிந்தும் உதவி செய் குழந்தையே. எந்த உறவுகளிடத்திலும் உண்மை இல்லை என்பதை மனிதனுக்கு காலமும் அனுபவமும் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றதென நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்காக தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். யாரிடம் பேச வேண்டும் என்பது தெளிவு, எதை பேச வேண்டும் என்பது அறிவு, அதை எப்போது பேச வேண்டும் என்பதே ஞானம். சரியோ தவறோ, வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை குழந்தையே. நீ பிறருக்கு செய்யும் துரோகம் உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவமாக மாறும். சிந்தித்து செயல்படு. வெற்றி பலரின் கனவு, தோல்வி பலரின் வாழ்க்கை. வெற்றி தோல்வியின் முன்னேற்றம், தோல்வி வெற்றிக்கான பாதை. வெற்றி சிந்திக்க விடாமல் இருக்கும், தோல்வி சிந்திக்க மட்டுமே வைக்கும். வெற்றி வாழ்க்கையின் ஒரு அங்கம், தோல்வி வாழ்க்கையின் அர்த்தம். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. யார் எப்படி இருந்தாலும் நீ நேர்மையாக இரு. அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பது தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. கோபம், சோகம், கவலை, வெறுப்பு இவற்றையெல்லாம் ஒரு புறம் விலக்கிவிட்டு உன்னை ஒருமுறை பார்த்து புன்னகை செய். உன் மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். நாம் தினம் தினம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் நன்றி கெட்டவர்கள் உள்ளத்தில் நமக்கு மதிப்பே இருக்காது குழந்தையே. மதிப்பவனை மதிக்கும் பண்பு உன்னிடம் உண்டு. எதிர்ப்பவனை எதிர்கொள்ளும் துணிவும் உன்னிடம் தேவை குழந்தையே. நம்பிக்கை என்பது வெறும் சொல் சார்ந்தது மட்டுமல்ல, உங்கள் நடவடிக்கைகளையும் உங்கள் நேர்மையையும் சார்ந்தது. உன்னை கொல்லும் ஓர் ஆயுதம் உன் கோபம். உலகையே வெல்லும் ஓர் ஆயுதம் உன் மௌனம். அன்பானவர்களிடம் இறங்கிப்போ, அன்பை புரிந்து கொள்ளாதவரிடம் ஒதுங்கிப்போ. யார் ஒருவர் நல்ல செயலை செய்தாலும் அவரை மனதார பாராட்டுங்கள். உங்கள் பாராட்டுக்கள் அவரை மேன்மேலும் நல்ல செயல்களை செய்ய வைக்கும். விருப்பத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், விளைவுகள் குறையும். ஆசையை குறைத்துக் கொள்ளுங்கள், ஆபத்துக்கள் குறையும். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பது குறித்து கவலைப்பட வேண்டாம். நல்லதையே நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகின்றதோ உங்கள் மகிமையும் அவ்வாறே உணரப்படும். நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்க்காதே, ஏமாந்து போவாய். இது என்னடா வாழ்க்கை என்று ஒருபோதும் எண்ணாதே. இது தாண்டா வாழ்க்கை என்று வாழ்ந்து பார். வரும் காலம் உன் கையில். கோபம் பிறவி குணமல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். ஆனால் அதனால் அழிவதென்னவோ நாம் தான் குழந்தையே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எறும்பு புற்றிற்கு சர்க்கரை போட்டாலும் சரி, பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டுமே பக்கத்தில் சென்றால் கடிக்கத்தான் செய்யும். அதுபோல்தான் சில உறவுகளும். நாம் என்னத்தான் செய்தாலும் அவர்களின் குணமும் அப்படித்தான் குழந்தையே. நம்மால் முடியவில்லை என்றால் அதை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு இங்கே அதிக மதிப்புண்டு. யார் விலகி சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது தங்கமே. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துத்தான் ஆக வேண்டும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசை வேறு எதாலும் தர முடியாது. நம்மை கோபப்படுத்துவது ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் இருந்து வெல்வது நம் கொள்கையாகவே இருக்கட்டும். வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது.
என் வைரமே, சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உனக்கு வசந்த காலமே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு தங்கமே. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ கவலைப்படாதே. என்னை தரிசி, உணர்ந்து கொள், நேசி, சரணடைந்து விடு. இதைவிட வேறெந்த உணர்வும் புனிதமானது அல்ல தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் சுபிக்ஷமாக நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனை நான் மிகவும் நேசிக்கின்றேன். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. அதற்காகத்தான் இன்று நான் உனக்கு காட்சி கொடுக்கப் போகின்றேன். என் அனுமதி இல்லாமல் உன் நிழலை கூட யாராலும் நெருங்க முடியாது என்பதை நினைவில் கொள். உன்னையே நீ நம்பிப்படி. நீ விரும்பிய வேலை வரும் உன்னை தேடி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்றுவிடாமல் ஓடுகின்றாய் என்று பெருமை கொள் தங்கமே. தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகும். எறிந்தவன் அண்ணார்ந்து பார்க்கும் அளவிற்கு யாருடைய அடையாளத்தையும் எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கு. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாக மாறும் குழந்தையே. ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதியதை முயற்சித்ததில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போகும் குழந்தையே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபகமருதி நிச்சயம் தேவை குழந்தையே. கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிந்தது முடிந்தவையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழ். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நிறைவேற்றி நான் தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.